வணக்கம். நீங்க கேட்டுக்கொண்டிருப்பது ஒரு சிறப்பு அலசல். இன்னைக்கு நாம மிக மிக அடிப்படையான, ஆனா நம்ம பெருசா கவனிக்காத ஒரு திறனை பத்தி ஆழமா பார்க்க போறோம். அதுதான் கேட்பு திறன். Listening Competence சொல்லுவாங்களே அது.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
இதுக்கு நாம பயன்படுத்துற ஆதாரம் கேட்பு திறன் அடிப்படை கற்றல் உளவியல் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி தாள். இது முக்கியமா தமிழ்நாட்டுல ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது TNTET தாள் 1 உளவியல் பகுதி சம்பந்தப்பட்டது.
ஆமா, அதாவது 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல இதோட பங்கு என்னங்கிறத பத்தி பேசுது.
கரெக்ட். அதனால இது கல்வி தொடர்பானதுனாலும் இதுல இருக்கிற விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
சரி, இந்த அலசலோட நோக்கம் என்ன? ஏன் கேக்குறதுங்கிறது சும்மா சத்தம் காதுல விழுறது இல்ல, அது எப்படி கத்துக்கிறதோட அஸ்திவாரமா இருக்கு, குறிப்பா குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு. அப்புறம் வெறும் ஹியரிங், அதாவது சும்மா கேக்குறதுக்கும் Listening, அதாவது அர்த்தம் புரிஞ்சு கேக்குறதுக்கும் என்ன வித்தியாசம், இதையெல்லாம் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இந்த ஆய்வு ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு குழந்தை கத்துக்கிற முதல் மொழி திறன், ரொம்ப முக்கியமான மொழி திறன் கேக்குறது தான்.
ஆமா, அதுதான் முதல் படி.
மத்த திறன்கள், அதாவது பேசுறது, படிக்கிறது, எழுதுறது, இதுக்கெல்லாம் இதுதான் ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி, வாசல் மாதிரி. சரி, வாங்க இந்த வாசலுக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி.
முதல்ல கேக்குறதுன்னா என்ன? சும்மா காதால சத்தத்தை உணர்றது மட்டுமா? இல்லன்னு சொல்லுது இந்த ஆராய்ச்சி. இது ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ், ஒரு செயல்முறை, வெறும் பாசிவ் ஸ்டேட் இல்ல, சும்மா இருக்கிறது இல்ல.
கரெக்ட். இதுக்கு வெறும் காது மட்டும் போதாது.
ஆமா, அதுக்கு என்ன தேவை? தீவிரமான கவனம் வேணும். அப்புறம் ஒரு ஆர்வம், interest இருக்கணும். மனச ஒருமுகப்படுத்தணும். அதாவது சொல்ற விஷயத்த அப்படியே காதுல விட்டுடாம அதை புரிஞ்சுக்கணுங்கிற ஒரு முயற்சி இருக்கணும். நீங்க மத்தவங்க பேசும்போது உங்க அனுபவத்துல யோசிச்சு பாருங்க, உண்மையிலே அவங்க பேச்ச கவனிச்சுட்டு இருக்கீங்களா, இல்ல மனசு வேற எங்கேயோ ஓடிட்டு இருக்கா?
இது அடிக்கடி நடக்கிறது தான். நாம என்ன பதில் சொல்லலாம்னு யோசிப்போம் இல்லையா?
ஆமா, இல்ல வேற ஏதாவது பத்தி யோசனை போயிடும். இது நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அந்த செயல்முறைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த ஆராய்ச்சி சொல்ற முக்கியமான கருத்து இதுதான். கேக்குறதுன்னா அர்த்தம் உணர்ந்து புரிஞ்சுக்கிற ஒரு செயல், வெறும் சத்தத்தை ரெக்கார்ட் பண்ற மாதிரி இல்ல.
ஓஹோ.
கிளாஸ் ரூம்ல டீச்சர் பாடம் நடத்தும் போது குழந்தைங்க அந்த தகவலை எப்படி உள்ள வாங்குறாங்க, அதை எப்படி அறிவா மாத்திக்கிறாங்க, அதுக்கு இந்த திறன் தான் ரொம்ப ரொம்ப அடிப்படை. இது இல்லாம கத்துக்கிறது முழுசா நடக்காது.
அப்படியா?
ஆமா. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கேக்குற ப்ராசஸ் இருக்கே, இதுதான் தான் மூளையை ஸ்டிமுலேட் பண்ணி நியூரல் கனெக்ஷன்ஸ் உருவாக்கி கத்துக்கிறத நடத்துது. இது வந்து தானா நடக்கிற விஷயம் இல்ல. ஒரு மனப்பூர்வமான ஈடுபாடு வேணும். சும்மா கேட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில கவனிக்காம இருக்கலாம். குழந்தைங்க மட்டும் இல்ல, நாமளும் தான்.
புரியுது. அப்போ இந்த கேட்ப திறன் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் பெறுது? வெறும் பாடம் கேட்கறதுக்கு மட்டும் தானா? இல்லையே. இந்த ஆராய்ச்சி பல கோணங்கள்ல இதை விளக்குது.
ஆமா, பல காரணங்கள் இருக்கு.
முதல்ல இது மொழி கத்துக்கிறதுக்கு ஒரு அசைக்க முடியாத அடித்தளம். குழந்தைங்க வந்து சரியான உச்சரிப்பு, வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற அந்த ரிதம், ஓசை நயம், ஒரு மொழியோட மொத்த சவுண்ட் சிஸ்டம், ஃபொனட்டிக்ஸ்ன்னு சொல்றோமே, அதையெல்லாம் மத்தவங்க பேசுறத கேட்டுதான் கத்துக்கிறாங்க.
தாய்மொழி கத்துக்கதே அப்படிதானே?
ஆமா, அதுதான் அதோட ரகசியம். ரெண்டாவது, வெறும் வார்த்தைகளை தாண்டி அதுக்கு பின்னாடி இருக்கிற பொருள், கருத்து, அந்த ஆழமான அர்த்தம், அதை புரிஞ்சுக்க இது ரொம்ப முக்கியம். இல்லனா பேச்சு மேலோட்டமா போயிடும்.
கரெக்ட்.
மூணாவதா, இது நம்ம சிந்தனைக்கும் ஞாபக ஆற்றலுக்கும் ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி. நாம ஒண்ணு கவனமா கேட்கும்போது நம்ம மூளை அந்த தகவலை அனலைஸ் பண்ணுது, ஏற்கனவே தெரிஞ்சதோட ஒப்பிடுது, அதை ஒழுங்குபடுத்துது. இந்த வேலை தான் நம்ம கவனத்தையும் ஞாபக சக்தியும் இம்ப்ரூவ் பண்ணுது.
மூளைக்கு வேலை கொடுக்குது.
ஆனா நாலாவதா, இது நேரடியா கிளாஸ் ரூம் லேர்னிங்க பாதிக்குது. குழந்தைங்களோட படிப்புல இது தெரிய வரும். பாடத்தை தெளிவா புரிஞ்சுக்கவும், கேள்விக்கு சரியா பதில் சொல்லவும், பரீட்சையில நல்லா பண்ணவும் நல்லா கேக்குற திறன் வேணும்.
நிச்சயமா.
கடைசியா, இது சோஷியல் அண்ட் எமோஷனல் டெவலப்மெண்ட், அதாவது சமூக மற்றும் உணர்ச்சி வளர்ச்சிக்கும் உதவுது. மத்தவங்க சொல்றத பொறுமையா கேக்குறது, அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, டீமா வேலை செய்யறது, இது எல்லாமே நல்லா கேக்குறது மூலமா தான் வளருது.
இது ரொம்ப முக்கியம்.
இங்கதான் இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. இந்த கேக்குற திறன்கிறது ஸ்கூல் மார்க்குக்கு மட்டும் இல்ல, நம்ம பர்சனல் லைஃப், நம்ம சோஷியல் ரிலேஷன்ஷிப்ஸ், வேலை செய்யற இடம் எல்லாத்துலயும் ஜெயிக்க இது ரொம்ப ரொம்ப அவசியம்னு இந்த ஆய்வு சொல்லுது.
மிகச்சரியான பாயிண்ட். நீங்க சொன்ன அந்த சிந்தனை, நினைவாற்றல் வளர்ச்சி, அதை இன்னும் கொஞ்சம் விலாவாரியா பார்க்கலாம். கேட்கறதுங்கிறது ஒரு காதுல வாங்கி மறு காதுல விடுற விஷயம் இல்ல. நாம கவனமா கேட்கும்போது அந்த தகவல் மூளையில பல ஸ்டேஜ்ல ப்ராசஸ் ஆகுது. இது மூளையில இருக்கிற நியூரான் கனெக்ஷன்ஸை பலப்படுத்துது, புதுசாவும் உருவாக்குது. கிட்டத்தட்ட மூளைக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆமா. இதை நம்ம பெரிய படமா பார்த்தோம்னா இந்த ஆய்வுல ஒரு முக்கியமான வரி இருக்கு. ஒரு சிறந்த கேட்பவரே ஒரு சிறந்த கற்றலாளியாக மாறுகிறார். A good listener becomes a good learner. இது வெறும் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கை முழுக்க இது பொருந்தும். புதுசா கத்துக்கிறதுக்கும் சரி, நம்ம திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கும் சரி, மத்தவங்களோட நல்லா பழகுறதுக்கும் சரி, இது ரொம்ப முக்கியம்.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ கேக்குறதுங்கிறது ஒரே செகண்ட்ல நடக்கிற விஷயம் இல்ல போல. இந்த ஆராய்ச்சி சொல்ற மாதிரி இது ஒரு தொடர் செயல்பாடு. இதுல பல ஸ்டேஜஸ், படிநிலைகள் இருக்கு. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இந்த ஆய்வு கேக்குறத ஒரு 5 முக்கியமான ஸ்டேஜ பிரிக்குது. இது நாம தகவலை எப்படி உள்ள வாங்கி எப்படி பயன்படுத்துறோம்னு அழகா விளக்குது.
சொல்லுங்க.
முதல் ஸ்டேஜ் பெறுதல், ரிசீவிங். இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். பேசுறவங்களோட சத்தத்தை, வார்த்தைகளை தெளிவா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம காதுல வாங்குறது. இது ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி. ரேடியோல கரெக்டா ஸ்டேஷனை டியூன் பண்ற மாதிரி.
சரி.
ரெண்டாவது ஸ்டேஜ் புரிதல், Understanding. இப்ப கேட்ட அந்த சத்தத்துக்கு அர்த்தம் கொடுக்கறது. வார்த்தையோட பொருள், வாக்கிய அமைப்பு, பேசுற டோன், இது எல்லாம் வச்சு என்ன சொல்ல வராங்கங்கிற மைய கருத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. ரேடியோல பாட்டு கேக்குதுன்னா அது என்ன மொழி பாட்டு, என்ன மாதிரி மியூசிக்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி.
ஓகே.
மூணாவது ஸ்டேஜ் விளக்குதல், interpreting. இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் டீப் ஆகுது. நாம கேட்ட புது தகவலை நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள், நம்ம அனுபவங்கள், நம்ம நம்பிக்கைகள் இதோட எல்லாம் கனெக்ட் பண்ணி நமக்கேத்த மாதிரி ஒரு அர்த்தத்தை நாமளே உருவாக்கிக்கிறது. அந்த பாட்டு நம்ம பழைய ஞாபகத்தை தூண்டுதா இல்ல இப்ப இருக்கிற மூடுக்கு செட் ஆகுதான்னு யோசிக்கிற மாதிரி.
ஆமா ஆமா.
நாலாவது ஸ்டேஜ் மதிப்பீடு, இவாலுவேட்டிங். இந்த ஸ்டேஜ்ல நாம கேட்ட தகவலோட உண்மைத்தன்மை என்ன, அது லாஜிக்கலா இருக்கா, அது நமக்கு எவ்வளவு முக்கியம், பேசுறவரோட நோக்கம் என்ன, இது எல்லாம் எடை போடுறோம். இது நம்பலாமா, இதுல எனக்கு உடன்பாடு இருக்கா, இது எனக்கு யூஸ்ஃபுல்லா, இப்படி எல்லாம் யோசிக்கிறது. அந்த பாட்டு நல்லா இருக்கா, பாடகர் நல்லா பாடுறாரா, இந்த மாதிரி மியூசிக் நமக்கு பிடிக்குமான்னு முடிவு பண்ற மாதிரி.
புரியுது.
அஞ்சாவது கடைசி ஸ்டேஜ் பதில் அளித்தல், ரெஸ்பாண்டிங். நாம கேட்டதுக்கும் அதை பத்தி நாம ஃபீல் பண்ணதுக்கும் யோசிச்சதுக்கும் ஏத்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்கிறது. இது வாயில சொல்ற பதிலா இருக்கலாம், ஆமா இல்ல கேள்வி கேட்கறது, இல்லனா நம்ம பாடி லாங்குவேஜ் மூலமாவும் இருக்கலாம். தலையாட்டுறது, சிரிக்கிறது, இல்ல மூஞ்சிய சுளிக்கிறது, பாட்டு பிடிச்சிருந்தா கூட பாடுறது, இல்லனா ரேடியோவை ஆஃப் பண்றது மாதிரி.
வாவ்! இந்த 5 படிநிலைகளும் நாம டெய்லி லைஃப்ல எப்படி தகவல்களோட இன்டராக்ட் பண்றோம்னு தெளிவா காட்டுது. ஒரு நியூஸ் கேட்கும்பொழுது, ஃப்ரெண்ட் கிட்ட பேசும்பொழுது, ஏன் இப்ப நாம பேசுறத கேட்கும்போது கூட இந்த ஸ்டேஜஸ் நடந்துட்டே இருக்கு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. இதுல அந்த விளக்குதல் மதிப்பீடு ஸ்டேஜஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கதான் கிரிட்டிக்கல் திங்கிங், அதாவது ஆழமான சிந்தனை நடக்குது. தகவலை அப்படியே எடுத்துக்காம அதை நம்ம அறிவுக்குள்ள வச்சு அலசி அதோட மதிப்பை எடை போடுறோம்.
சரிதான்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. குழந்தைங்க இந்த படிநிலைகளை, குறிப்பா அந்த மூணாவது நாலாவது ஸ்டேஜஸ் எவ்வளவு திறமையா செய்யறாங்க. அதை விடுங்க, நாம பெரியவங்களே நம்ம அவசர உலகத்துல இதை எவ்வளவு கவனமா உணர்வுபூர்வமா செய்யறோம், இல்ல முதல் 2 ஸ்டேஜோடய நின்னுடுறோமா? இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ரொம்ப அருமையான கேள்வி. நாம எல்லாரும் ஒரே மாதிரி கேட்கறதுன்னு இந்த ஆராய்ச்சி சொல்லுது.
கேக்குறதுல சில முக்கியமான வகைகள், டைப்ஸ் ஆஃப் Listening இருக்குன்னு சொல்லுது. அத பத்தி பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாமே.
முதல்ல செயலில் கேட்பது, ஆக்டிவ் Listening. இதுதான் கோல்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்லலாம். இதுல நாம ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட கேக்குறோம். பேசுறவர் என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். தேவைப்பட்டா கேள்வி கேக்குறோம். கேட்டதுக்கு ஏத்த மாதிரி பதில் சொல்றோம். இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட் மாதிரி.
ஆமா, இதுதான் சிறந்தது.
ரெண்டாவது செயலற்ற கேட்பது, பாசிவ் Listening. இது பெரும்பாலும் ஒன் வே தான். அர்த்தம் புரியுதோ இல்லையோ பெருசா மனசுல வாங்கிக்காம சும்மா கேட்டுட்டு இருக்கிறது. உடம்பு மட்டும் அங்க இருக்கும், மனசு எங்கேயோ மேகத்துல பறக்கும். கிளாஸ்ல சில ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி இருப்பாங்க.
கவனிச்சிருக்கேன்.
மூணாவது விமர்சன கேட்பு, கிரிட்டிக்கல் Listening. இதுல நாம கேக்குற தகவல்கள், கருத்துக்களை அப்படியே ஏத்துக்க மாட்டோம். அதை அனலைஸ் பண்றோம். அதோட லாஜிக், அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, அது எவ்வளவு நம்பகத்தன்மை வாய்ந்ததுன்னு எடை போடுறோம். அப்புறம் அதோட குவாலிட்டி பத்தி ஒரு முடிவுக்கு வரோம். ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி ரிவ்யூ படிக்கிற மாதிரி.
ஆமா, அது முக்கியம்.
உங்க ஷூல நம்ம காலை வச்சு பாக்குறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி. அட்வைஸ் பண்றதை விட அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி பண்றது முக்கியம்.
ஆமா.
இப்ப இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க இந்த வகைகள்ல பெரும்பாலும் எந்த மாதிரி கேக்குறவரா இருக்கீங்கன்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இது மாறும் இல்லையா?
நிச்சயமா மாறும். கத்துக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அந்த ஆக்டிவ் லிசனிங்க்கும் பாசிவ் லிசனிங்க்கும் உள்ள வித்தியாசம் தான் ஒரு ஸ்டூடெண்டோட சக்சஸ்ல பெரிய இம்பாக்டை உருவாக்குது. பாசிவா இருந்தா தகவல் காது வழியா போனாலும் மூளைக்குள்ள ஆழமா பதியாது. லேர்னிங் ரொம்ப மேலோட்டமா இருக்கும்.
ஓஹோ.
அதே நேரம் நம்ம சோஷியல் ரிலேஷன்ஷிப்ஸ் நல்லா வளரணும்னா, மத்தவங்களோட ஆழமான அர்த்தமுள்ள உறவு வளரணும்னா அந்த எம்பத்தட்டிக் Listening ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மத்தவங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கவும், கருணை காட்டவும், சண்டை சச்சரவு தீர்க்கவும் கூட உதவும். கிரிட்டிக்கல் Listening வந்து தகவலை அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுக்க முக்கியம். ஆக ஒவ்வொன்றுக்கும் ஒரு பயன் இருக்கு.
சரி, நாம எல்லாரும் நல்லா கேட்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா சில சமயம் அது முடியறதில்ல. நம்ம கேக்குற திறனை பாதிக்கிற இல்ல குறைக்கிற காரணிகள், ஃபேக்டர்ஸ் என்னென்னு இந்த ஆராய்ச்சி சொல்லுது.
ஆமா, சில தடைகள் இருக்கு.
ரொம்ப வெளிப்படையான ஒண்ணு கவனக்குறைவு, லேக் ஆஃப் attention. நம்ம மனசு ஒரே நேரத்துல பல விஷயத்த பத்தி யோசிக்கும் போது இல்ல வேற எதுலயாவது ரொம்ப இன்வால்வ்டா இருக்கும்போது பேசுறவ சொல்றதுல முழுசா கவனம் செலுத்த முடியாது. அப்ப புரிதல் குறைஞ்சிடும்.
இது சகஜம்.
அடுத்தது ஆர்வம் இல்லாமை, லேக் ஆஃப் interest. பேசுற விஷயத்துல நமக்கு உண்மையிலேயே ஆர்வம் இல்லைன்னா அத கவனமா கேக்குறது ரொம்ப கஷ்டம். இது எனக்கு எதுக்குன்னு தோணிடுச்சுன்னா கவனம் ஆட்டோமேட்டிக்கா செதறிடும். மொழி திறமை குறைபாடு கூட ஒரு தடையா இருக்கலாம், லாங்குவேஜ் டெஃபிஷியன்சி.
பேசுறவர் யூஸ் பண்ற மொழி, வார்த்தைகள் இல்ல வாக்கிய அமைப்பு நமக்கு சரியா புரியலன்னா தகவல் முழுசா போய் சேராது.
ஆமா, இதுவும் ஒரு காரணம்.
நாம இருக்கிற சூழலும் முக்கியம், என்வாயன்மெண்ட். சுத்தி ஒரே சத்தம், அடிக்கடி யாராவது குறுக்க பேசுறது, உட்கார இடம் சரியில்லாம இருக்கிறது, இதெல்லாம் நம்ம கவனத்தை கலைச்சு கேக்குறத கஷ்டமாக்கும்.
அதுவும் சரிதான்.
கடைசியா, குறிப்பா கிளாஸ் ரூம்ல ஆசிரியரோட குரல் வளம், அவங்க கற்பிக்கிற style, teachers voice and style. ரொம்ப மெதுவாவோ ஒரே மாதிரி டோன்லயோ இல்ல தெளிவில்லாம பேசுனா அது ஸ்டூடெண்ட்ஸோட கவனத்தை ஈஸியா இழக்க வச்சிடும். டீச்சிங் போர் அடிச்சாலும் இது நடக்கும். இதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம்னா, ஒரே பரபரப்பான பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு போன்ல ஒரு கஷ்டமான விஷயத்த புரிஞ்சுக்க முயற்சி பண்ற மாதிரி தான். சூழலும் நம்ம மனநிலையும் சரி இல்லைன்னா கேக்குறது ரொம்ப சவால் தான்.
ஆமா, நீங்க சொன்ன காரணிகள்ல அந்த கிளாஸ் ரூம் சூழல், சத்தம் இல்லாம டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கிறது, அப்புறம் டீச்சரோட டீச்சிங் மெத்தட், தெளிவான உச்சரிப்பு, ஒரு எனர்ஜியோட சொல்லித் தர்றது, ஸ்டூடெண்ட்ஸ் கவனத்தை இழுக்கிற டெக்னிக்ஸ் யூஸ் பண்றது, இதெல்லாம் குழந்தைங்களோட கேட்கிற திறன்ல நேரடியா பாதிப்பு ஏற்படுத்துது.
அப்படியா?
இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கவனக்குறைவு, ஆர்வம் இல்லைங்கிற மாதிரி தனிப்பட்ட காரணங்களை மாத்துறது கஷ்டமா இருக்கலாம். ஆனா சூழல், டீச்சிங் ஸ்டைல் மாதிரி வெளியில இருக்கிற காரணங்களை நாம ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம். டீச்சர்ஸும் ஏன் பேரண்ட்ஸும் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினா அது குழந்தைங்களோட கேட்கிற திறன்ல பெரிய பாசிட்டிவான மாற்றத்தை கொண்டு வரும்.
அருமை. அப்போ பிரச்சனைகளை பார்த்துட்டோம். இப்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த தடைகளை தாண்டி கேட்பு திறனை வளர்த்துக்கிறது எப்படி? குறிப்பா குழந்தைங்க கிட்ட இதை எப்படி இம்ப்ரூவ் பண்றது? அதுக்கான வழிகளையும் இந்த ஆராய்ச்சி சொல்லுது.
சொல்லுங்க, கேட்கலாம்.
முதல்ல கதைகள் சொல்றது, பாடல்கள் பாடுறது, ஸ்டோரி டெல்லிங் அண்ட் சிங்கிங். இது குழந்தைகளோட இயல்பான ஆர்வத்தை தூண்டும், கவனத்தை ஈர்க்கும். கதையோட போக்கையும் பாட்டோட தாளத்தையும் ஃபாலோ பண்றது ஒரு நல்ல லிசனிங் பிராக்டிஸ்.
ஆமா, இது எப்பவுமே ஒர்க் அவுட் ஆகும்.
ரெண்டாவது, கேட்பு பயிற்சிகள், விளையாட்டுகள், லிசனிங் எக்ஸசைசஸ் அண்ட் கேம்ஸ். உதாரணத்துக்கு டீச்சர் சொல்ற கமாண்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணணும், சைமன் சொல்றார் கேம் மாதிரி. இல்ல வேற வேற சத்தங்களை போட்டு அது என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றது, சத்தம் எங்கிருந்து வருதுன்னு கேக்குறது, இந்த மாதிரி. இதெல்லாம் கவனத்தையும் சவுண்ட் டிஃபரன்ஸ புரிஞ்சுக்கிற திறனையும் ஷார்ப்பாக்கும்.
நல்ல ஐடியா.
மூணாவது, டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் ரோல் மாடலா இருக்கிறது. பெரியவங்க குழந்தைங்க பேசுறத உண்மையிலே இன்ட்ரெஸ்டோட பொறுமையா கேட்டா குழந்தைங்களும் அதை பார்த்து நல்லா கேக்குற பழக்கத்தை கத்துப்பாங்க.
இது ரொம்ப முக்கியம். நாம செய்யறத பார்த்து தான் அவங்க கத்துப்பாங்க.
நாலாவது, ஆடியோ எய்ட்ஸ் யூஸ் பண்றது. ஆடியோ புக்ஸ், எஜுகேஷனல் பாட்டுங்க, கான்வர்சேஷன்ஸ், நல்ல வீடியோஸ் இதெல்லாம் யூஸ் பண்றது. வேற வேற வாய்ஸ் உச்சரிப்பை கேட்கவும் புரிதலை இம்ப்ரூவ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும்.
கடைசியா கேள்வி கேட்கறது, ஃபீட்பேக் கொடுக்கறது. குழந்தைங்க கேட்ட விஷயத்த அவங்க சொந்த வார்த்தையில திரும்ப சொல்ல சொல்றது, அது சம்பந்தமா கேள்வி கேட்கறது, அவங்க சொல்றத சரி பார்த்து சொல்றது, ஃபீட்பேக். இதெல்லாம் அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கவும் கேட்கிற பழக்கத்தை ஸ்ட்ராங் ஆக்கவும் உதவும்.
கரெக்ட்.
இதெல்லாமே நல்ல டெக்னிக்ஸ் தான். ஆனா இத கிளாஸ் ரூம்லயும் வீட்லயும் எப்படி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கா செய்யறதுங்கிறது தான் அசல் சேலஞ்ச்.
உண்மைதான். சும்மா கவனின்னு சொல்றதை விட நீங்க சொன்ன மாதிரி கேட்கறது ஒரு ஃபன்னான கதை, பாட்டு, இன்டராக்டிவான விளையாட்டு, கேள்வி, ஒரு அர்த்தமுள்ள அனுபவமா மாத்தணும். அப்பதான் குழந்தைங்க அது ஒரு பாரமா நினைக்காம நேச்சுரலா அந்த ஸ்கில்ல வளர்த்துக்குவாங்க.
சரி.
எஜுகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா இந்த ஆய்வு பிரைமரி எஜுகேஷன்ல, அதாவது ஆரம்ப கல்வியில கேட்கிற திறனோட முக்கியத்துவத்தை திரும்ப திரும்ப சொல்லுது. இது குழந்தைங்களை ரீடிங்க்கு தயார் பண்றதுல முக்கிய பங்கு வகிக்குது. சத்தங்களை கேட்டு எழுத்தோட மேட்ச் பண்றது, வார்த்தைகளை சரியா உச்சரிக்கிறது, சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிறதுன்னு நிறைய விஷயத்துக்கு இதுதான் பேஸ். அப்புறம் டீச்சர் சொல்றதை கேட்டு புரிஞ்சு நடந்துக்கிறது கிளாஸ் ரூம் டிசிப்ளினுக்கும் முக்கியம்.
ஆமா, இந்த பார்வையில பார்த்தா கேட்பு திறன்கிறது மத்த சப்ஜெக்ட் மாதிரி கத்து கொடுக்க வேண்டிய ஒரு கோர் ஸ்கில்லாவே தெரியுது. படிக்க தயாராகிறது, சரியா உச்சரிக்கிறது, கிளாஸ்ல கவனமா இருக்கிறது, மத்த ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்றது, எல்லாத்துக்கும் இதுதான் ஃபவுண்டேஷன்.
கரெக்ட்.
அதனால டீச்சர்ஸ் அவங்க டெய்லி லெசன் பிளான்ல கதை சொல்றது, தெளிவா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது, குரூப்பா பாட்டு பாடுறது, கேட்டதை வரைய சொல்றது இல்ல ஆக்ட் பண்ணி காட்ட சொல்றது, இந்த மாதிரி கேட்கிற திறனுக்கான எக்ஸசைஸ கண்டிப்பா சேர்க்கணும்னு இந்த ஆய்வு ரெக்கமெண்ட் பண்ணுது.
அதோட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கத்துக்கிறக்கு ஏத்த சப்போர்ட்டிவான, ரொம்ப சத்தம் இல்லாத, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கம்மியா இருக்கிற ஒரு கிளாஸ் ரூம் சூழலை, சப்போர்ட்டிவ் நாய்ஸ் ஃப்ரீ என்வாயன்மெண்ட் உருவாக்குறதோட அவசியத்தையும் இது சொல்லுது. அப்போதான் குழந்தைங்க முழு கவனத்தோட கேட்க முடியும்.
சரி, இந்த ஸ்கில்ல கத்து கொடுக்கறோம், சூழலையும் உருவாக்குறோம். ஆனா குழந்தைங்க எந்த அளவுக்கு இதை கத்துக்கிட்டாங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கும் இந்த ஆய்வு சில வழி சொல்றாங்க. Listening comprehension டெஸ்ட், ஒரு பேசேஜை கேட்க வச்சு அதுல இருந்து கேள்வி கேட்கறது. டிக்டேஷன், டீச்சர் சொல்ல சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறது. கேட்ட கேள்விக்கு வாயில பதில் சொல்றது. கேட்ட கதைய திரும்ப சொல்ல சொல்றது. இந்த மாதிரி மெத்தட்ஸ்ல குழந்தைங்களோட கேட்கிற திறனை அசஸ் பண்ணலாம்.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, கேட்கிற திறன்கிறது தானா வளர்ந்துராது. இத பிளான் பண்ணி வளர்க்கணும், பிராக்டிஸ் கொடுக்கணும், அப்புறம் தொடர்ந்து இது எந்த அளவுல இருக்குன்னு மதிப்பீடு செய்யணும். இது ஒரு முக்கியமான லேர்னிங் ஸ்கில்.
மிக தெளிவா புரிஞ்சது. ஆக இன்னைக்கு நாம செஞ்ச இந்த ஆழமான அலசல்ல இருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான மெசேஜ் இதுதான். கேட்பு திறன்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இதுதான் பேசுறது, படிக்கிறது, எழுதுறதுன்னு மத்த எல்லா மொழி திறன்களுக்கும், ஏன் மொத்த கத்துக்கிற ப்ராசஸுக்கே ஒரு அடிப்படை நுழைவாயில்.
ஆமா, இதுதான் சாவி.
இந்த கதவை திறக்காம, அதாவது சரியா கேக்குற திறன் இல்லாம கத்துக்கிறது எப்பவுமே முழுசாவும் எஃபெக்டிவாவும் நடக்காது. குறிப்பா ஆரம்ப பள்ளி குழந்தைங்களுக்கு இந்த திறன் அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது, பாடத்தை நல்லா புரிஞ்சுக்க உதவுது, மத்தவங்களோட நல்லா கம்யூனிகேட் பண்ண உதவுது.
அதனால டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் குழந்தைங்க பேசுறத கவனமா ஆர்வமா கேட்கணும். அவங்கள நல்ல லிஸ்னர்ஸா மாத்துறதுக்கு தொடர்ந்து என்கரேஜ் பண்ணணுங்கிறத இந்த ஆராய்ச்சி ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இத முடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நாம இன்னைக்கு பேசின இந்த பல விதமான கேட்கிற முறைகள் இருக்கு, குறிப்பா active listening, critical listening, empathetic listening, இதெல்லாம் கிளாஸ் ரூம்க்கு வெளியே உங்க டெய்லி லைஃப்ல மத்தவங்க கூட பேசும்போது நீங்க எவ்வளவு கான்சியஸா திட்டமிட்டு பயன்படுத்துறீங்க?
நல்ல கேள்வி.
அப்படி வேற வேற சூழ்நிலைக்கு வேற வேற தேவைக்காக உங்க கேட்கிற ஸ்டைலை மாத்தி அமைக்கிறது உங்க பர்சனல், ப்ரொஃபஷனல் உறவுகளையும் இந்த உலகத்தை பத்தின உங்க புரிதலையும் எப்படி இன்னும் நல்லாக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க சொந்த கேட்கிற பழக்க வழக்கங்களை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதுதான் இந்த அலசலோட உண்மையான பயனா இருக்கும்.
இந்த ஆழமான அலசல் உங்க சிந்தனைக்கு ஒரு நல்ல தீனியா இருந்திருக்கும் நம்புறோம். தொடர்ந்து இணைந்திருங்க, புதுசு புதுசா கத்துக்கிட்டே இருப்போம். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.